ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க. கால் மிதி, நம்மளோட ஃப்ளோர் மேட், எல்லா வீட்டுக்கும் போடுற ஃப்ளோர் மேட் வந்துட்டு எப்படி ஈஸியாக சீக்கிரமாகவே சுலபமாக நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணி எடுக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி நம்ம எந்தெந்த மேட்டு நம்ம வாஷ் பண்ணணுமோ அதையெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கால் மேட்டு வந்துட்டு நம்ம எப்படி பார்த்து வாங்கலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாலு சைடுமே வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கணும், கோடு அடிச்சிருக்கணும். இந்த மாதிரி கோடு அடித்த மேட்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா அந்த கோடு அடிச்சிருந்தா தான் அந்த நூல் வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும், ரொம்ப நாளைக்கு நம்மளுக்கு வரும். இதே வந்துட்டு நீங்கள் இந்த நூல் பிரிஞ்சு வர்ற மாதிரி இந்த மாதிரி பிரிஞ்சு வர்ற மாதிரி மேட் வாங்கினீங்கன்னா நூல் வந்து பிரிஞ்சு வந்துட்டு சீக்கிரமாகவும் போயிடும். நம்ம வந்துட்டு துவைக்கிறப்போ அப்படியே மேலே வந்து மொசு மொசு மொசுன்னு பஞ்சு மாதிரியே வந்துருங்க, ரொம்ப நாளைக்கு வராது. அதனால் எப்போ மேட் வாங்கினீங்கனாலும் இந்த நாலு சைடுமே அடிச்சிருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம டர்ஃப் டர்ஃப் மேட்டு டர்ஃப் மேட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா வாஷிங் மிஷினில் தாராளமாகவே போடலாம், ஒன்றுமே ஆகாது. பின்னாடி வந்து இந்த பிளாஸ்டிக்கும் இருக்குங்க, பிளாஸ்டிக் கீழே போட்டிருக்கோம், மேலே டர்ஃபு. அந்த மேட்டும் நம்ம வாஷிங் மிஷினில் போட்டு கண்டிப்பாக வாஷ் பண்ணலாங்க, ஒன்றுமே ஆகாது. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் நல்லா சுடு தண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு வார்ம் வாட்டர் எடுத்துட்டு detergent powder, any detergent powder வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து டைடு டிட்டர்ஜென்ட் யூஸ் பண்ணியிருக்கேங்க. இந்த டைடு டிட்டர்ஜென்ட் பவுடர் வந்து ஒரு கை போட்டுக்கோங்க. ஒரு பத்து மேட்டு துவைக்கிறோன்னா ஒரு கை போதுங்க. அதுக்கப்புறம் ஷாம்பு, எனி ஷாம்பு, நம்ம வந்து ஹேர் வாஷ் பண்ணுற நம்ம வீட்டில் இருக்கிற எனி ஷாம்பு வந்துட்டு ஒரு ஷாம்பு ஃபுல்லாக போட்டுக்கோங்க. இந்த ஷாம்பு போடுறதுனால வந்துட்டு நம்மளுக்கு நல்லா நுரையும் வருங்க, அழுக்கையும் எடுத்துரும். நல்லா நம்மளுக்கு ஸ்மெல்லும் மேட்டு வந்து ஸ்மெல்லும் வந்து வாஷ் பண்ணதுக்கப்புறம் சூப்பராக இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு கல் உப்பு வந்து ஒரு கை போட்டுக்கோங்க. இந்த கல் உப்பு தான் வந்துட்டு நல்ல ஒரு கிருமி நாசினிங்க. நம்ம மேட்டில் இருக்கிற அந்த கிருமிகள் எல்லாத்தையும் அழிச்சிரும். அந்த கல்லுப்பில் இருக்கிற அந்த சைடில் ஷார்ப்னஸ் வந்து கல்லுப்பில் அங்கங்கே அந்த எட்ஜஸில் முள்ளு முள்ளாக இருக்குல்லங்க, அதுதான் வந்துட்டு அந்த மேட்டில் வந்து நம்மளுக்கு வந்து ஊற வச்சு நல்லா அழுக்கு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. இந்த கல்லுப்பு வந்துட்டு நல்ல ஒரு கிருமி நாசினி, பேடு ஸ்மெல் எல்லாத்தையுமே போகுங்க. அது வந்து இயற்கையாகவே ஒரு வந்து க்ளீனிங் ஏஜென்ட், ஆன்டி பாக்டீரியல் ஏஜென்ட்டுங்க. அதனால் கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் ஒரு கை போட்டாவே நம்ம மேட்டில் இருக்கிற எல்லா கிருமிகளுமே கண்டிப்பாக வந்துருங்க. இந்த மாதிரி எல்லா மேட்டையும் போட்டு ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சிங்கனாவே போதும். இதுக்கு வந்து நம்ம டிட்டர்ஜென்ட்டும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தான் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் ஷாம்பு ஒன்றுங்க, கல்லுப்பு கல்லுப்பு மெயினாக போட்டுக்கோங்க. இந்த மூணையும் போட்டுட்டு கால் மணி நேரம் நீங்கள் ஊற வச்சிங்கனாவே எல்லா அழுக்குமே வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து வாஷிங் மிஷினில் எடுத்து போட்டுக்கலாங்க.
இந்த டைடு டிட்டர்ஜென்ட் பவுடரில் பார்த்தீங்கன்னா எந்த விதமான கெமிக்கல்ஸும் ஆட் பண்ணுறது இல்லைங்க. பாஸ்பேட்ஸோ எந்த குளோரினோ எந்த டையுமே, மெயினாக டை வந்து இந்த டைட் டிட்டர்ஜென்ட் பவுடரில் யூஸ் பண்ணுறது இல்லைங்க. அதனால் வந்துட்டு பெஸ்ட்டு வாஷிங் பவுடர் வந்து நீங்கள் டைடு வந்து சூஸ் பண்ணலாம். கால் மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு இந்த ஊறின மேட்டை ஃபுல்லாக வந்து இந்த தண்ணி வந்து ஃபுல்லாக ட்ரை ஆக விட்டு போட்டுக்கோங்க. நல்லா புழிஞ்சு விட்டு போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு நம்ம வாஷிங் மிஷினில் லோட் பண்ணும்போது வெயிட் அதிகமாக இல்லாமல் நம்மளுக்கு வந்து ரொம்ப டைமிங் அதிகமாக எடுத்துக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு தண்ணியை வந்து அப்படியே ட்ரெயின் பண்ணிவிட்டு வெறும் மேட்டை மட்டும் எடுத்து நம்ம வாஷிங் மிஷினில் லோட் பண்ணிக்கலாங்க. நான் அப்போவே சொல்லியிருப்பேன், இந்த வாஷிங் பவுடரெல்லாம் வந்துட்டு கிளாஸ் வேர்ட்ஸ் சீ வேர்ட்ஸ் அப்படிங்கிற பிளான்ட்டில் இருந்துங்க. கடலோர பகுதிகளில் தான் அந்த செடி வளரும். அந்த செடியை வந்து நம்ம வந்துட்டு எரித்து பேர்ன் பண்ணி அந்த சாம்பலத்தை வந்து ப்ராசஸ் பண்ணி நம்மளுக்கு வந்து துவைக்கிற பவுடராகவும் சோடா மண், வாஷிங் பவுடர், சர்ஃபெக்சல், ரின்னு எல்லாமே வந்துட்டு அந்த செடி சீவேர்ட்ஸ் பிளான் கிளாஸ் வேர்ட்ஸுங்கிற செடி தான் வந்துட்டு நம்மளுக்கு வந்து எரித்து சாம்பலாக்குறது தான் அந்த பவுடருங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஜெர்மன் கம்பெனி தான் கண்டுபிடிச்சாங்களுங்க. இந்த மாதிரி நம்ம எல்லா மேட்டையும் நல்லா தண்ணி இல்லாமல் ட்ரெயின் பண்ணி எடுத்துட்டு வாஷிங் மிஷினில் போடுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த வாஷிங் மிஷினில் வந்து அந்த சைடில் கொடுத்துருக்கிற டஸ்டரை வந்துட்டு ஃபுல்லாக எப்போவுமே க்ளீன் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு டைம் வாஷ் பண்ணும்போது அந்த டஸ்ட்ரு க்ளீனாக இருந்தால் தான் நம்மளுக்கு வந்துட்டு நம்ம போடுற துணி வந்து அழுக்கு இல்லாமல் வருங்க. அதுலேயே அழுக்கு இருந்துச்சுன்னா அப்புறம் அது ஒட்டிட்டு ஒட்டிட்டு நம்ம போடுற கிளாத்லேயும் அந்த கண்டிப்பாக அழுக்கு வந்துடும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த டஸ்டரை வந்துட்டு க்ளீன் பண்ணிவிட்டு எல்லா மேட்டையும் லோட் பண்ணிக்கோங்க. நம்ம அப்புறம் அந்த டிட்டர்ஜென்ட் பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நான் நீங்கள் வந்து எந்த வாஷிங்க்கு யூஸ் பண்ணுற லிக்விடாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வந்து நீங்கள் பவுடர் யூஸ் பண்ணுறீங்கனாலும் சன்மேட்டிக்கு பவுட்ரு, ரின்மேட்டிக்கு எது வேணாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சர்ஃபெக்சல், சன்மேட்டிக்கு எது வேணாலும் ரெண்டு டேபிள் ஸ்பூன், இல்லை லிக்விடாக இருந்தாலும் ஒரு மூடி ஃபுல்லாக ஊற்றிக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு டெட்டால் யூஸ் பண்ணிக்கோங்க. டெட்டால் வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேட்டில் வந்து நம்ம அழுக்கெல்லாம் ரொம்ப இருக்கும், மண் அழுக்கு அதெல்லாம் வந்துட்டு ஏதாவது ஒரு ஸ்மெல் கொடுக்கும். அதனால் வந்துட்டு அதை எல்லாத்தையும் அழிக்கிறக்காக தாங்க. அதுவும் வந்துட்டு ஒரு கிருமி நாசினியாக தான் ஆக்ட் ஆகுது. அதனால் வந்து டெட்டாலும் நீங்கள் தாராளமாக ஒரு மூடி யூஸ் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு அந்த நம்ம எப்போவுமே அந்த டிட்டர்ஜென்ட் பாக்ஸில் போடும்போது தண்ணி விட்டு லைட்டாக அந்த பவுடரெல்லாம் கரைச்சி விட்டுருங்க. இல்லாட்டி அங்கங்கே சைடில் நின்றுக்கும். தண்ணி விட்டு கரைக்கும் போது நம்மளுக்கு எல்லா பவுடருமே வந்து வாஷிங்க்கு போயிடும், வேஸ்ட்டும் ஆகாது. நல்லா வந்து அது கரையும் போது வந்துட்டு நம்மளுக்கு ட்ரெஸ்ஸில் வந்துட்டு அங்கங்கே திட்டு திட்டா திட்டு திட்டா வெள்ளை வெள்ளையாக பிடிக்காதுங்க. அதனால் வந்துட்டு நம்ம நல்லாவே அந்த பவுடர் லைட்டாக கரைச்சி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
இல்லை நம்ம உள்ளேயே வந்து சிலர் வந்துட்டு வாஷிங் மிஷினில் வந்து உள்ளே வந்து பவுடரை போடுவாங்க. தனியாக ராவாக பவுடரை போட்டிங்கன்னா அங்கங்கே திட்டு திட்டாக பிடிச்சிக்கும். அதனால் இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒரு மக்கில் வந்துட்டு பவுடரை நீங்கள் உள்ளே டேரெக்டாக யூஸ் பண்ணுற வீலாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சி யூஸ் பண்ணிங்கன்னா அந்த திட்டு திட்டாக பி பிடிக்காதுங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஆன் பண்ணிக்கலாம். லைட்டாக வார்ம், உங்களுக்கு வந்து வார்ம் ஆப்ஷன் இருந்துச்சுன்னா வார்ம் ஆப்ஷனில் வச்சு மேட்டை வாஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு எந்த ஸ்மெல்லும் இல்லாமல் நல்லா வருங்க. என்னோடது வந்து தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸில் அதுவே வாட்டர் லெவல் எடுத்துக்கிட்டு ஃபார்ட்டி மினிட்ஸில் வாஷ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நல்லா நம்ம ஃபார்ட்டி மினிட்ஸ் கழித்து நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் நல்லா பிழிஞ்சு வருங்க. நம்ம மேட்டை வந்துட்டு மெயினாக வாஷிங் மிஷினில் போடுறதுக்கு பெனிஃபிட்டே வந்துட்டு நல்லா நம்மளுக்கு வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாமல் ரொம்ப நல்லா ட்ரை ஆகி வரும்போது சீக்கிரமாகவே காஞ்சிருங்க. நம்ம வந்து மேட்டை போட்டதுக்கு கொஞ்சம் சங்கட்டமாக இருக்கும். அடுத்தது வந்து துணியெல்லாம் நம்மளோட குழந்தைகளோட துணியெல்லாம் போட்டு வாஷ் பண்ணுறக்கு. அதனால் வந்துட்டு இந்த மாதிரி ப்ரீ வாஷ் பண்ணிக்கலாங்க. டவலில் தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஒரு லெமன் வந்து கட் பண்ணி நீங்கள் வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அப்போ வந்து அந்த சீட்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வெறும் லெமன் மட்டும் நல்லா பிழிஞ்சு விட்டுக்கோங்க. லெமன் பிழிஞ்சு நம்ம ப்ரீ வாஷ் பண்ணும்போது வந்துட்டு நம்மளோட மிஷின் வந்து நல்லா வாசமாக ப்ளசன்ட் ஸ்மெல்லும் இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம உப்பு தண்ணியில் வந்துட்டு நீங்கள் உப்பு தண்ணி யூஸ் பண்ணி வாஷ் பண்ணுறீங்கன்னா அந்த உப்பு தண்ணி கரையும் லெமன் எடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து டெட்டால் வந்து ஒரு ரெண்டு சொட்டு மட்டும் விட்டு ப்ரீ வாஷ்க்கு நம்ம மிஷினை வந்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் விட்டிங்கனாவே நம்ம அந்த மேட்டு துவைச்சதுக்காக நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்துட்டு நம்ம குழந்தைகள் துணியை வந்து வாஷ் பண்ணுறதுக்காக ஒரு ப்ரீ வாஷ்க்கு வந்து லெமனையும் டெட்டாலையும் யூஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் ட்ரம்மை மட்டும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்களோட வாஷிங் மிஷினில் எப்படி செட்டிங்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கூட நீங்கள் வச்சு வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம லெமன் யூஸ் பண்ணுறதுனால நம்மளோட வாஷிங் மிஷினும் நல்லா ப்ளசண்ட்டாக இருக்குங்க. ரொம்ப நாளைக்கு லைஃபும் வரும். அந்த உப்பு தண்ணி கரையும் எடுக்கிறதுக்கு வந்து இது ஒரு நல்ல யூஸ் ஆகுங்க. இந்த மாதிரி மேட் வந்து பளிச்சுன்னு சூப்பராக வாஷ் ஆகி வந்துருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். மொத்தமாகவே வந்து ஒரு மணி நேரத்தில் நம்ம வந்து வாஷ் பண்ணி காய வச்சு எடுத்துடலாங்க. வாஷிங் மிஷினில் போகிறனால நல்லாவே ட்ரை ஆகி வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த டெட்டால் வந்து பார்த்தீங்கன்னா அதில் எந்த விதமான கெமிக்கல் ஏஜென்ட்டுமே பெருசாக யூஸ் பண்ணுறது இல்லைங்க. டெட்டால் வந்து எதிலிருந்து தயாரிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஊட்டி ஹில்ஸ் எல்லாம் ஏறும்போது சுற்றி இருக்கும் பைன் மரம்,
பைன் ட்ரீன்னு சொல்லுவாங்க. அதிலிருந்து அந்த ஆயிலை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி ப்ராசஸ் பண்ணி வர்றதாங்க டெட்டாலு. அதனால தான் வந்து அந்த பைன் மரத்துலேருந்து வரங்காட்டி தான் அது வந்து ஒரு கிருமி நாசினியாக ஆக்ட் ஆகுதுங்க.
அதனால நம்ம கண்டிப்பாக அந்த குழந்தைகளோட ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு டெட்டால் வந்து ரெண்டு சொட்டு விட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாங்க, தப்பில்லை. இந்த மெத்தடில் ஃப்ளோர் மேட்டை வந்து நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள். வாஷிங் மிஷினில் வாஷ் பண்ணாலும் சரி, கையில் வாஷ் பண்ணாலும் சரி, கல்லுக்கு ஒரு கையும் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணி பாருங்கள். நல்ல ஸ்மெல்லும் ப்ளசண்ட்டாக இருக்கும். எல்லா அழுக்குமே போயிருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all. Bye bye.